இல்லைப்பா, நான் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். வண்டி இங்கே நிற்கிதுன்னா இப்போ நீங்கள் வரலங்கிறீங்க. இல்லைப்பா, நல்லாப்பா இருப்போன்னே. இல்லைண்ணா, உங்கள் வண்டி நம்பர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. என் வண்டி நம்பர் போட்டிருக்கு, நீங்கள் என்னன்னு கேட்டேன். கேட்க போனதையும் என்னை தாக்கிறதுக்கு இது பண்ணாங்க. உடனே போய் சாவி எடுக்க போனேன். சாவி எடுக்க போனது ரெண்டு பேரும் என்னை டோரில் வச்சு லாக் பண்ணி கையெழுத்து உடச்சி விட்டாங்க.
இன்னொருவர் காரின் பதிவு எண்ணை தனது காருக்கு பயன்படுத்தி ஒரிஜினல் ஓனரை தாக்கிய அரசியல் பிரமுகர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுகாவிற்குட்பட்ட அடைக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் 39 வயதாகும் இளஞ்செழியன். இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு கார் ஒன்று வாங்கி பயன்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று பெரம்பலூரை அடுத்த அடைக்கம்பட்டி டி களத்தூர் பிரிவு சாலை அருகே தனியார் டீ கடை முன்பு இதே பதிவெண் கொண்ட கார் நிற்பதாக இளஞ்செழியனுக்கு டீ கடையில் பணிபுரியும் ஆனந்த் என்பவர் தகவல் கொடுத்துள்ளார். தனது கார் வீட்டில் நிற்கும் போது என்னுடைய பதிவெண் அதே கம்பெனி மாடலில் எப்படி இருக்க முடியும் என்று சந்தேகமடைந்த இளஞ்செழியன் சம்பவ இடத்திற்கு தனது உறவினர்களுடன் சென்று அந்த காரின் உரிமையாளரிடம் கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் தகராறாகி அந்த பிரமுகர் இளஞ்செழியனை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் அந்த பிரமுகர் தன்னை தாக்கியதாக வேதனையோடு பேசியுள்ளார்.